சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் உண்மையில் தமிழர்கள் அல்லது வந்து ஒரு சில தமிழர்கள் நன்றி உணர்வு உள்ளவர்களா இல்லையா, தங்களுடைய காரியம் நடந்தால் காணும் அப்படின்னு நினைக்கிறார்களா அப்படின்ற பெரிய ஒரு வேதனையான பகிர்வாக தான் இந்த பகிர்வை நான் பார்க்குறேன். அண்மையில் இந்த திச விகாரை சம்பந்தமாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யார் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எப்படி இந்த திச விகாரைக்கு என்ன நடந்தது, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா என்ன செஞ்சார் அப்படின்ற விஷயம் எல்லாமே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சரி, இது சம்பந்தமாக ஒரு சில விஷயங்கள் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுடைய கருத்தை வந்து நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை, தரமான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோக்குள்ளே போவதற்கு முன்பதாக இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வாங்க, தொடர்ந்து பேசலாம்.
அவர் இப்படித்தானே, எங்கட காணிகள் எங்கட நாங்கள் யாரும் வரலாம், என்பிபி எம்பி மாரும் வரலாம், அமைச்சர் சந்திரசேகரனும் வரலாம். அந்த எம்பியை மாத்திரம் வர்றதை இந்த காணி உரிமையாளர்கள் விரும்புறாங்க. அவர் ஏனென்றால் ஒரு விளம்பர விரும்பி தொடர்ந்து லைஃப்ல போக ஆசைப்படுறவர். அவருக்கு வசனங்கள் பாதிக்க தெரியாது. அவர் ஒரு சின்ன தேவைக்காண்டி தான் என்னவும் செய்யக்கூடிய ஆள். ஒரு சின்ன தேவைக்காண்டி, ஒரு பண தேவைக்காண்டியோ என்னவோ. இதுல வந்து ஒரே ஒருத்தர் தான் இப்ப அவர்கிட்ட காணியை எடுக்கணுமென்று அவர்கிட்ட போயிருக்கிறார். மற்ற ஐயா மாதிரி தெரியாம போனதாண்டு ரெண்டு பேரும் எங்களோட வந்து நிற்கணும். அவர் ஆரம்பத்திலேயே புத்த கோயில் இடிக்க முடியாது, புத்த கோயில் இருந்தது, இப்போ வன்முறையை தூண்டும் கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கார். இடித்தால் அங்க கதவை கொழும்புல உடைப்பாங்கள் எரிப்பாங்கள்ண்டா கொழும்புல பல பல இவ்வளோ காலம் 83க்கு அப்புறம் ஒரு காலம் எரிக்க மக்கள் தெளிவாக இருக்காங்க, சிங்கள மக்கள் எரிக்க அடிக்க ஒரு தரும் வேற இல்லை. இவர் வன்முறையை தூண்டுற கதையெல்லாம் இவர் தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கிறார். அவர் ஒரு ஆள் தான். அவரை வந்து ஆரம்பத்திலேயே அவர் எங்களை கலந்து ஆலோசிக்காமல் பிழையான கருத்துக்களை வெளியிட்டதால எந்த ஒரு காணிக்காரருமே தயவு செய்து அவரை கேட்கிறோம், இந்த பிரச்சனையிலேருந்து விலக சொல்லி.
வெளிப்படுத்தல் உறுதி அப்படி என்று சொல்லி எல்லாம் சொல்லியிருக்கிறேன். அப்படின்னு சொன்னவர் என்ன அவர் தீர்வு எடுத்தார்? அவர் வந்து இதுல காணியாக்களே பொய்யன்னு சொல்றாரு.
அதுக்கு பிறகு
அவர் அதை வந்து தான் தான் விட்டு தாரான்னு சொல்லி அவர் அப்படி சொல்லல. அது எங்களை பொய்யன்னு சொல்றேன். எங்களை பொய்யன்னு சொன்னா அவங்க பக்கம் தான் உண்மையான அர்த்தம். வேற பக்கம் உண்மைன்னு சொல்லி போட அவர் தீர்வு எடுத்தான்னு சொல்லலாம்.
கேள்வியை கேட்கிறாராம், அந்த காட்டப்பட்ட உறுதிகள் உண்மையானால் ஏன் வழக்கு போட இயலாதண்டு? வழக்கு போட்டால் எத்தனை வருஷமும் அவை இழுத்தடிக்கலாம். அவ இணக்கப்பாட்டுக்கு அவ வர வேண்டிய சூழ்நிலையில இருக்கணும். இப்போ இணக்கப்பாட்டு இலகுவா முடிக்கிற வழிக்கு அந்த நயினாதீவு ஒரிஜினல் உறுதியை வச்சு சொந்த உறுதியை வச்சு அவைக்கு சொந்தமான காணியின் உறுதியை வச்சிருக்கிற ஆமது ரூபாய் புறக்கணிக்கணும். காங்கேசன்துறை பிரதேசத்துல சொந்தமா இதுல சொந்தமா காணி வேண்டி எந்த ஒரு சிங்கள குடும்பமுமே இருந்தது இல்லை. ஒரு சில கடைகளில் ரெண்டோ மூன்று கடைகளோ பேக்கரிகளில் வேலை செய்தவர்கள் அங்கே அங்கே வாடகை வீட்டில் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் நாட்டில் நடந்த குழப்ப சூழ்நிலை காரணமாக இது அதை விட்டு போனதுண்டு.
வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஒருவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன செய்தார், எப்படி இதுக்கு பின்னாடி என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, இந்த தையிட்டி விகாரைக்கு பிறகு என்ன நடந்தது, முதல் முதல் தையிட்டி விகாரையினுடைய சாது அவர்களை, தேரர் அவர்களை யார் போய் பார்த்தார் அப்படின்ற விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். இதுவரை காலத்தில் யாருமே எவருமே போய் பார்க்காத தையிட்டி விகாரையினுடைய தேரர் அவர்களை முதல் முதல் போய் பார்த்தது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள். அதில் மாற்று கருத்தே இல்லை. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை போய் அவர்களை, அது சாது அவர்களை சந்தித்ததுக்கு அப்புறமாக சாது அவர்கள் சொன்ன விஷயம் வந்து இதுவரைக்கும் எவருமே வந்து இந்த காணி பிரச்சனை சம்பந்தமாக கதைக்கவில்லை. காணி உறுதியோடு வந்தால் நான் காணியை விடுவிக்கிறோம், விகாரை இருக்கிற இடத்தை விட்டு காணியை விடுவிக்கிறோம் அப்படின்னு சொன்னதா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பொது வழியில் வந்து சொல்லியிருந்தார். அந்த நேரத்தில் வந்து யாருமே அதனை ஏற்றுக்கொள்ளலை. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள், தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே தெரியும். கடைசியான அந்த ஆர்ப்பாட்டத்தில் வேலன் சுவாமிகள் உட்பட ஒரு சில கட்சி உறுப்பினர்கள் உட்பட எல்லாரையும் போலீசார் அள்ளி கொண்டு போய் வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இன்று நயினாதீவு விகாரையினுடைய பீடாதிபதி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே விகாரையை பார்க்க வந்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றார் அப்படின்றதையும் ஒரு முறை கேட்டு பாருங்க.
புள்ளைன்னு தான் எனக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது.
இப்போ அரசாங்க அதிபர் வந்து காணி உரிமையாளர்களை கூப்பிட்டு கதைச்சிருக்கார். அந்த விகாரியை வந்து காணியை வந்து நாலு கட்டமாக விடுவிக்கப்பட வேண்டும். இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை பற்றி இப்படி தான், இது நாலு கட்டம் மூணு கட்டம் என்ன சொல்லுவாங்க. என்னாலும் ஒரு கட்டம் எடுக்கிறதுக்கும் 2-3 வருஷம் போகும். அதுக்கு பூரா அதோட ஒரு பூமி ஒரு கட்டம் நாங்கள் அதை முடித்தா புறா திருப்பி உங்களுக்கு இது கிடைக்காது. எடுக்கிறது என்ன, நீங்கள் எடுக்கணும் ஃபுல்லா முழுவதும் முழு காணியும் எடுக்கணும்.
ஒரே தான்
அதுதான் அது வரையும் நீங்கள் அது போராடினது என்னுடைய இது என்ன, அது நல்லது என்று தான் நான் சொல்றேன்.
சரியான போராட்டத்துக்கு ஆதரவாக உங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கு?
என்ன
உங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கும் இந்த போராட்டத்தை அந்த மக்கள்?
நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன். நான் இதுக்கு நான் முயற்சி பண்ண அப்புறம் தான் இப்போ யாழ்ப்பாணம் சாமி எல்லாம் கதைச்சோம் நேற்று முந்தின நாள் இல்லை, இல்லாட்டி இவ்வளோ காலம் இல்லை ஒரு தரம் கதைக்காமல் இருந்தேன். இந்த இப்போ இருக்கிற இந்த இந்த இப்போ புதுசாக கட்டின கோவில் சாமியும் இப்போ நேற்று முந்தின நாள் கதைச்சு வந்தவன். இப்படி நாங்கள் இது செய்தால் எங்களுக்கு இதை விட நல்லது பார்க்கலாம். என்ன மாதிரி அது நல்லதாக தான் வெறும் முன்னுக்கு அது நாங்கள் இது தொடர்ந்து செய்வோம்.
சாது என்னென்னா தொடர்ச்சியாக இது போராடுறதுக்கு ஏற்ற எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இருக்கணுமன்றதையும் தெளிவாக இருக்க சொல்லிடுங்க, போலீஸ் மூலமோ அல்லது இராணுவத்தின் மூலமோ.
ஓ அது மாதிரி நான் சிங்களத்தில் நான் சொன்னேன். அதே மாதிரி நாங்கள் இந்த போலீஸ் மா அதிபருக்கும் மற்றபடி இந்த வடமாகாணத்தில் இருக்கிற போலீஸ் பெரியவர் இருக்கிறார், அவருக்கும் மற்ற போலீஸ் ஆஃபீஸர் மேலே எல்லாருக்கும் நான் சொல்றது என்னென்றா, இந்த மக்கள் அப்பாவி மக்கள் இவ இந்த ஆக்கள் இவைக்கு வழக்கு போட்டது என்ன பெரிய பிரச்சனை வரும்.
தமிழ்லையும்
வழக்கு போட்டது என்ன, எப்போ இந்த வழக்கு முடியும் என்ன இவைக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியும். எங்களுக்கு தெரியும் வழக்கு போட்டால் எவ்வளோ காலம் நின்று பிடிக்கும் என்னும். அப்போ அதுவரையும் இந்த ஆக்கள் ரோட்டில் இருக்கிறதா இல்லாட்டி அவைகிட்ட காணி நேரத்தோடி அந்த காணிகள் கொடுத்தா நல்லது. அதே மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட வேண்டுகொள்கிறேன். இந்த போராட்டம் இவை போராட்டம் இப்போ ஒரு வருஷம் ஒரு மாதம் போய் ஆண்டுக்கு செய்கிறது. அப்போ அதுக்கு தடை செய்யாமல் நீங்கள் பாதுகாப்பு பார்க்கணும் வழி அவைக்கு அதை செய்கிறதுக்கு தடை செய்யக்கூடாது. அவருக்கு அதை செய்ய அதை விடணும் என்று தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ அவர் வந்து சொன்ன விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நயினாதீவு விகாரை பீடாதிபதி அல்ல அந்த தேரர் அவர் இப்போ வந்து இது என்னுடைய சொத்தா உன்னுடைய சொத்தா அப்படின்ற பிரச்சனையெல்லாம் வந்து நிற்கிறாரு. இந்த கோயில் காணி, அதாவது இப்போ இருக்கிற விகாரையினுடைய காணியை தன்னுடைய பேரில் எழுதி தந்தால் தன்னிடம் இருக்கிற காணியை நான் மக்களுக்காக கொடுப்பேன் அப்படின்ற வகையில் அவர் நிற்கிறார். இப்போ இது வந்து ஒரு சொத்து சண்டையாக போயிருக்கு. ஆனால் இந்த புத்த சமயம் சம்பந்தமாக எங்களுக்கு பூரண அறிவு இல்லை. ஆனால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தின் அடிப்படையில் எங்களுடைய இந்து மதத்தில் பல்வேறுபட்ட சமயங்கள் தனித்தனியாக இருப்பது போல அவர்களுடைய புத்த சமயத்திலும் தனித்தனியான சமயங்கள் இருக்கிற விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இவர்கள் யாருன்னு சொன்னால் நயினாதி மன்னிக்கவும் திசவிகாரைக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதற்கு இன்று மாலையை வந்து கூடியிருந்தார்கள். இன்று மாலை கூடியதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எண்ணி கணக்கு பார்க்க போனால் 20 பேர். அதில் வந்து இந்த யூடியூப் சகோதரர்கள் நின்றார்கள். அவர்களை கழித்து மிகுதி அந்த பல்கலைக்கழக மாணவர்கள் அவர்கள் மட்டுமே அதில் நின்றார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். பல்கலைக்கழக மாணவர்கள் அந்த ஏற்குழுவை ஏற்பாடு விழாவை ஏற்பாடு செஞ்சவர்கள் அந்த இடத்துல நின்றாங்க. அவங்க என்ன கத்தினாங்க அப்படின்ற விஷயம் எல்லாமே தெரியும் உங்களோட அளவுக்கு. அதனால் பெரிய அளவான மக்கள் வரவில்லை. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடபகுதியினுடைய GA Pratheepan அவர்கள் வந்து வந்திருந்தார். அவர் ஒரு விஷயத்தை வந்து இவர்களோட சொல்லிவிட்டு என்ன அங்கே யார் என்று சொன்னால் பீடாதிபதியை சந்திக்க போகிறேன் அப்படின்றதையும் நான் உங்களிடம் இதை சொல்லிவிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதையும் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நான் இப்போ வந்தேன். உங்களோட விஷயம் வந்து கூட காய்ச்சீங்களா? கச்சேரியில் வந்து காய்ச்சி நீங்கள் வந்தீங்களா? நான் வந்து காய்ச்சல் அப்போ அவன் இந்த விஷயத்தை காய்ச்சல் தான் போகிறோம். சரி, அதான் சொல்லி சொல்றேன்.
நாங்க என்ன போராடுறதா என்ன?
இல்ல, நான் இப்போ அவர்கிட்ட நீ அன்றைக்காவே பொதுமக்கள் எங்களை வந்து கதைச்சவேல் காணியை விட சொல்லி 31ஆம் தேதி நான் இன்றைக்கு வந்து இவரோட
எங்களுக்கு ஒரு
இல்லைங்க, இல்ல.
நீங்க கூப்பிட்டு வந்தது.
அன்றைக்கு அவையில் வந்து கதைச்சவர், பொதுமக்கள் வந்து கதைச்சவையில். அப்ப அவன் கதையை சொல்லி சொல்லி வந்து கதைச்சிட்டு போறோம். சொல்றேன் அப்புறம். நல்ல நீங்கள் நிற்க முடியாமல் சொல்ல முடியாதுக்காக சொன்னேன்.
எங்களுக்கு உரிய தீர்வு கிடைக்கும் மட்டும் போராடுவோம்.
சரி, நான் சொல்லுங்க, நான் வந்த விஷயம் இதுதான். சரி.
இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் இதில் பீடாதிபதியை சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வடபகுதியினுடைய ஜிஏ பிரதீபன் அவர்கள் சொல்கிறார். அதில் ஒருவர் கேட்குறாரு, அப்போ நாங்கள் இதை கண்டினியூ பண்ணுறதா நிப்பாட்டுறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர்களுக்கே வந்து அது சரியான முறையில் அது என்ன நிலைமையில் நடக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. இந்த கூட்டத்தினுடைய ஏற்பாட்டாளர்கள், அதாவது அந்த கட்சியினுடைய தலைவர்கள் வந்து புலம்பெயர் தேசங்களை நிற்பதாக ஒரு கதை இருக்கிறது. அவர் எங்கே நிற்கிறாரோ அவரோட பிரச்சனை. ஆனால் இந்த நிகழ்வில் பாதிக்கப்பட போகிறது அங்கே நிற்கின்ற பல்கலைக்கழக மாணவர்களோ அல்லது வந்து யார் அதனை அங்கே வந்து நிற்கிறவர்கள் அந்த 5-10 பேருக்கு மேலே வழக்குகள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இந்த கடந்த தையிட்டி விகாரையில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக பிரதேச சபை உறுப்பினர்கள் 11 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்ச்சியான ஒரு பெரிய ஒரு தொடர்கதையாக இந்த விஷயம் இருக்கிறது. இதில் இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், யாழ் மாவட்டத்தினுடைய விகாராதிபதியும் வந்து இந்த காணியை வந்து பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார்கள். இப்போ எல்லாருக்குமே வந்து இந்த பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த நேரத்தில் திசவிகாரையினுடைய பீடாதிபதியை பிரதீபன் அவர்கள் போய் சந்திச்சிருக்கிறாரு. சந்தித்தது மட்டும் இல்லாமல் காணிகளை எப்படி கொடுப்பது, பிரித்து கொடுப்பது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே பேசப்பட்டது. இது ஒரு சுருக்கமாக இன்று இந்த விகாரை சம்பந்தமாக நடைபெற்ற விஷயங்கள். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது டாக்டரும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்று நெடுங்கேணி பகுதியில் இடம்பெற்ற டிசிசி கூட்டத்தில் இருந்தார். டிசிசி கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக அங்கே ஒரு சில கட்சிகளினுடைய, அப்படித்தான் நான் பார்க்குறேன், கட்சிகளுடைய சமூக வலைத்தள நடத்துகின்றவர்கள் வந்து ஒரு சில கேள்விகளை, இடக்கு முடக்கான கேள்விகளை அல்ல டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு கோபம் வரவழைக்கின்ற வகையான கேள்விகளை கேட்கிற பொழுதும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எந்த முகச்சுழிவும் இல்லாமல் அல்லது வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் தன்னுடைய கருத்துக்களை வந்து அவர்களுக்கு பகிர்ந்தது மட்டுமில்லாமல் இந்த திசை விகாரை சம்பந்தமாக என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்தை வந்து, என்ன நடக்கும் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். சரி, இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது இன்று மா பிரதீபன் அவர்கள் இங்கே எங்கே என்று சொன்னால் திசவிகாரையினுடைய பீடாதிபதியை சந்திச்சிருக்கின்ற பொழுது அவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், தாங்கள் இது சம்பந்தமாக கொழும்பில் வந்து விசேட விசாரணை குழு அமைக்கப்பட்டிருப்பதாகவும் விசேட கலந்துரையாடல்கள் நடைபெறப் போவதாகவும் அந்த கலந்துரையாடல்களின் பின்னர் அரசாங்கம் என்ன முடிவெடுக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் வந்து இந்த விகாரையில் வந்து நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்ற விஷயத்தை வந்து நாங்கள் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி திசவிகாரையினுடைய பீடாதிபதி சொல்லியிருந்தார். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த முதலாவது வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது முதலாவது வீடியோ ஒரு நபர் சொல்கின்ற விஷயம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த இடத்துல வரக்கூடாது, அவர் வந்து தன்னுடைய பேர் புகழுக்காக இங்கே வரார் அப்படின்னு கொஞ்சம் கரடுமுரடான கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தார். ஆனால் இந்த நிகழ்வு இன்று இந்த காணிகள் கொடுக்கப்படுகிறதுன்னு சொன்னால் இதுக்கு பின்னாடி ஒவ்வொருவரையும் விட யார் இதில் நிற்கிறவர்களாக இருந்தாலும் சரி, இந்த அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அல்லது வடபகுதியினுடைய ஜிஏயாக இருந்தாலும் சரி, யாருமே எடுத்து வைக்காத முயற்சியை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எடுத்து வச்சிருந்தார். இங்கே திசவிகாரனுடைய பீடாதிபதியோடு கழிச்சது மட்டுமில்லாமல் அதுக்கப்புறமாக இந்த காணி உரிமையாளர்கள் 4 பேர் வந்திருந்தார்கள். அதில் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னு சொன்னால், அவர்கள் தெரியாமல் போய் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடன் கதைச்சு விட்டார்கள். ஒருவர் வந்து தங்களோட சேரவில்லை, மற்றவர்கள் எல்லாருமே தங்களிடம் வந்து விட்டார்கள் என்ற மாதிரியான கருத்துக்களை எல்லாம் சொல்வார்கள். ஆனால் இதில் ஒரு விஷயம் வந்து இவர்கள் என்னதான் உறுதி இருக்குன்னு சொல்லி சொன்னாலும் இந்த 4 பேர்கிட்ட மட்டும்தான் இந்த உறுதி இருக்கிறது போல தெரிகிறது. திருப்ப திருப்ப அவர்கள் அதை மழுக்கடிக்கிற மாதிரி கதை சொல்கிறார்கள். சரி, அது வேறு பிரச்சனை, அவர்கள் அது அவர்களுடைய பிரச்சனை. ஆனால் இந்த திசவிகார பிரச்சனையை வந்து இதோட நான் இதான் என்னுடைய கடைசி வீடியோவாக இருக்கும். இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக பேச முடியாது. ஆனால் ஒருவர் நல்லது செய்த டாக்டர் ராமநாதன் அவர்கள் போய் கதைச்சு இங்கே மல்வத்து வீடாதிபதியை கதைச்சு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து எல்லாம் செய்கின்ற பொழுது ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் சந்திரசேகரன் வரலாம், இளங்குமரன் வரலாம், அவர்கள் யாருமே வரலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வரக்கூடாது அப்படி என்று சொல்லி ஒரு சபநாகரிகம் தெரிந்த மனிதர்கள் சொல்கிறது உண்மையில வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்களை பொறுத்தவரையில் இப்போ டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த விஷயத்தை தலை போட்டது அவர்களுக்கு பெரிய ஒரு தலைவலியாக இருக்குன்னு சொன்னால், இந்த அரசியல் நடத்துவதற்கு இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்தேன்னு சொன்னால் நாங்கள் அரசியல் நடத்த முடியாது. அதனால் எப்படியாவது இதை மீண்டும் ஒரு அரசியல் பிரச்சனையாக்கி பெரிய பிரச்சனையாக்கி விட்டோம்னு சொன்னால் மீண்டும் இது ஒரு அரசியல் பிரச்சனையாக வெடிக்கும், தங்களுடைய அரசியல் கொஞ்ச நாளை போகும் அப்படின்றது அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது போல தான் தோன்றுகிறது. ஆனால் சமூக ஊடகங்களில் சமூக வலைத்தளங்களில் அந்த கட்சி தவிர்த்த நியாயமான முறையில் பேசுபவர்கள் அல்ல நியாயமான முறையில் தங்களுடைய கருத்துக்களை வைக்கின்ற அரசியல் கருத்து சொல்பவர்கள் சொல்கிற விஷயம் வந்து குறிப்பிட்ட கட்சி வந்து தங்களுடைய சுயலாபத்துக்காக செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட கட்சி இப்பொழுது அர்ச்சுனா ராமநாதனை கண்டால், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை கண்டால் வந்து பயப்படுகிறது போல தெரிகிறது அப்படின்னு சொல்லி இந்த அரசியல் கருத்து சொல்கின்றவர்கள் வந்து கருத்து சொல்கிறார்கள். ஆனால் தொடர்ச்சியாக ஒரு சில பணம் கொடுத்து வேலைக்காக்களை வச்சு பணியாற்றுகின்ற ஊடகங்கள் அது வேறு பணியில் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் உண்மையில் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க முயல்கிறார்களா இல்லை மக்களுடைய பிரச்சனையை வளர்க்க முயல்கிறார்களா அப்படின்ற விஷயம் இன்று வரை தெரியாமல் இருக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக பிரச்சனை வளர்த்தி விடுறதுக்கே ஒரு சில ஊடகத்தினர் அல்ல ஊடகவியலாளர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. சரி, இது எப்படியாக இருந்தாலும் இதுக்கு நான் என்னை பொறுத்தவரையில் நான் இன்று வரைக்கும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவோடு பயணிக்கின்றேன் என்றதன் அடிப்படையில் அவருடைய கருத்துக்கள் அல்லது வந்து அவருடைய எதிர்கால யோசனை சம்பந்தமாக அவர் கருத்துக்கள் சொல்கின்ற பொழுது அவருடைய கருத்துக்கள் சரியாக இருக்குது, அவர் சொன்ன விஷயம் தான் நடக்கிறது அப்படின்றத மாற்று கருத்து இல்லை. இதோடு நீங்கள் யாராவது முரணான கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த வீடியோ சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இவ்வளவு நல்ல விஷயம் செஞ்சு போட்டு இன்றைக்கு அவருக்கு வந்து இப்படி கூடாத பேர் சொல்பவர்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.